மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம்.
இது அரசியல் வழங்குவதற்காக நான் தினேஷ்.
தாக்கமும் பின்னணியும். நான் நிரோஷா.
Taste Daily. Taste the Daily.
என்ன நிரோஷா, நம்ம இன்னைக்கு அரசியல்ல வந்து ரொம்பவே எதிர்பார்த்திருந்தோம். நம்ம மட்டும் எதிரில நாடே வந்து எதிர்பார்த்திருந்தது என்னன்னா, சபாநாயகர் பதவி யாருக்கு போக போகுது அப்படின்னு.
ஆமா ஆமா. ம் ம்.
இதுல வந்து என்னன்னா ஒரு சில ட்விஸ்ட் எல்லாம் இருந்தது. ஏன்னா சந்திரபாபு நாயுடு வந்து சபாநாயகர் பதவி கேட்டதாகவும், நிதிஷ்குமார் ஒரு பக்கம் கேட்டதாகவும், அரசல் புலசெல்லாம் வந்து ஓப்பனாவே வந்து எல்லாம் வந்து என்ன பண்ணாங்க, இந்த பதவி வந்து நம்மளுக்கு தான் வேணும் அப்படின்ற மாதிரி.
ஆமா, அவரு ஒரு பக்கம் கேட்டுட்டு இருந்தாரு. ம் ம். ஆமா.
ஏன்னா இவங்க கூட்டணிக்கு வந்து ஆதரவு தெரிவிச்சதுனால இந்த பதவி ரொம்ப முக்கியமா கருதப்படுறதுனால எங்களுடைய கட்சிக்கு நீங்க கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
ம். ஆமா.
ஆனா இப்ப அதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வச்ச மாதிரி ஓம் பிர்லா வந்து சபாநாயகரா தேர்ந்தெடுக்கப்பட்டார்.
ம் ம் ம்
ஆனா இதுக்கு முன்னாடி நீங்க கொஞ்சம் போய் பாத்தீங்கன்னா, இந்த எலெக்ஷன் நடந்ததுல இந்த எலெக்ஷன் ஏன் நடக்கணும், எலெக்ஷனே நடத்தாம ஒரு மணி நேரம் நம்ம தேர்ந்தெடுத்தலாமே அப்படின்னு சொல்லிட்டு பாஜக சார்பாக ராஜ்நாத் சிங் இருக்கார்ல, அவர் வந்து என்ன பண்ணிருக்காரு, எதிர்கட்சி அணுகியிருக்காரு.
ம். ம். ம்.
எதிர்கட்சி தரப்புல இருந்து நம்ம ராகுல் காந்தி என்ன சொல்லியிருக்காருன்னா, ராஜ்நாத் சிங் கிட்ட நீங்க வந்து எலெக்ஷனே நடத்தாம ஓம் பிர்லாவை நீங்க தேர்ந்தெடுத்துங்க, ஆனா ஒரு கண்டிஷன்.
ம்.
என்ன கண்டிஷன்னா, சபாநாயகர் துணை பதவி இருக்குல்ல, சபாநாயகர் துணை சபாநாயகர் பதவி இருக்குல்ல, அந்த பதவி வந்து எதிர்கட்சிக்கு நீங்க கொடுக்கணும்.
ம். ஆமா.
அப்படி கொடுக்குற மாதிரி ஒத்துக்கிற மாதிரி இருந்தா நாங்க வந்து இது எலெக்ஷன் இல்லாம ஒரு மணி நேரம் தேர்ந்தெடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
ம் ம். ம்.
ஆனா லாஸ்ட் மினிட் வரைக்கும் bjp ல இருந்து எந்த ஒரு நியூஸும் வராததுனால இப்ப என்ன பண்ணிருக்காங்க, சபாநாயகருக்கு எலெக்ஷன் வந்து நடந்திருக்கு.
ம்.
எப்படின்னா வரலாற்றிலேயே முதன் முறையா அப்படின்னு சொல்லி, அதாவது சுதந்திர இந்தியாவுக்கு அப்புறம் நிறைய எலெக்ஷன்லாம் இது மாதிரி இருந்திருக்கு, இது நான்காவது முறை எலெக்ஷன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ஆமா. ம். ம்.
மக்களவையில வந்து சபாநாயகருக்கான தேர்தல் வந்து நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாஜக சார்பா வந்து என்ன பண்ணிருக்காங்க, ஓம் பிர்லாவும் எதிர்கட்சி சார்பா வந்து கொடிக்குன்னில் சுரேஷ் அவர் வந்து நிறுத்தியிருக்காங்க.
ம். ஓம் பிர்லா. ஆமா. ம்.
இதுல வந்து என்னன்னா இவங்களுக்கு வந்து ஓட்டு வந்து அவங்களுக்கு அதிகமா, ஓம் பிர்லாவுக்கு வந்து குரல் வாக்கெடுப்புல வந்து அவருக்கு அதிகமா வந்து அவர் வின் பண்ணியிருக்காரு.
ம் ம். ம்.
இவங்க சைடு என்ன சொல்றாங்கன்னா, ஒரு அஞ்சு எம்பி வந்து எங்களுக்கு வந்து பதவி ஏற்றுக்கவே இல்லை, ஸோ அவங்களால ஓட்டு போட முடியல அப்படின்ற மாதிரி இவங்க சைடு குற்ற குற்றம் வச்சிருக்காங்க.
ம். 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 ம்.
ஸோ எதுவா இருந்தாலும் சபாநாயகர் பதவி வந்து ஓம் பிர்லா, அதாவது என்டிஏ கூட்டணி சார்பாக ஓம் பிர்லாவுக்கு போயிருக்கு.
ஆமா. ஆமா.
இப்போ அவர் தான் சபாநாயகரா இருக்காரு. ஸோ நம்ம இன்னொரு பக்கம் யோசிக்கணும், இந்த சந்திரபாபு நாயுடும் நிதிஷ்குமாரும் தனக்கு தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சுக்கிட்டாங்கல்ல, ஒருத்தர் முடிய ஒருத்தர் முடிய அடிச்சுக்காத குறைய என்ன பண்ணாங்க, அடிச்சுட்டாங்க.
ஆமா ஆமா. ம். ம் ம். ம்.
பாஜக கிட்ட வந்து நிர்பந்திச்சாங்க, ரொம்ப நெருக்கடியா இருந்தாங்க, எங்களுக்கு தான் நீங்க தரணும், அவங்களுக்கு தான் தரணும் அப்படின்ற மாதிரி நிறைய நியூஸுங்கெல்லாம் வந்தது.
ஆமா. ஆமா.
ஆனா இப்ப வந்து பாஜக வந்து ஸ்டாண்டர்டா வந்து ஓம் பிர்லா தேர்ந்தெடுக்காங்க. அப்ப சந்திரபாபு நாயுடு நிதிஷ்குமார் என்ன அமைதியா இருக்காங்க, என்ன விஷயம், என்ன சொல்லி உங்களை ஆஃப் பண்ணியிருக்காரு, எந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து இவங்களை ஆஃப் பண்ணியிருக்காங்க bjp அப்படின்றது நம்மளுக்கு சிந்திக்க வைக்குது.
அமைதியா இருக்கிறதுன்னு தெரியலையே. ஆமா. ம். ம். ம்.
ஏன்னா ஆஹ் நாடாளுமன்றத்துல சபாநாயகர் பதவி வந்து ரொம்ப முக்கியமானது, அதுவும் மைனாரிட்டி அரசு அமையும் போது ரொம்ப முக்கியம்.
முக்கியமானது. ஆமா. அதுக்காக தானே போய் அவங்க கூட கூட்டணி வச்சது.
ஆமா, மைனாரிட்டி அரசு அமையும் போது இந்த சபாநாயகர் பதவி வந்து ரொம்ப, ஏன்னா கொறடா சொல்லி ஒருத்தர் வந்து வாக்கு மாறி போட்டாங்கன்னா அவங்களை வந்து என்ன பண்ணுவாங்க, தகுதி நீக்கம் செய்யலாம்.
ம். ம். ம்.
ஆனா சபாநாயகர் வந்து தகுதி நீக்கம் செய்ய வேணாம், இவங்களை தகுதி நீக்கம் செய்யணும், இவங்களை தகுதி நீக்கம் செய்ய வேணாம்னு சொல்லிட்டு ஒரு முடிவு சொல்லிட்டாருன்னா உச்ச நீதிமன்றமும் சரி, மத்த எந்த நீதிமன்றம், உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் யாருமே வந்து என்ன பண்ணாங்க, சபாநாயகர் அந்த நாடாளுமன்றத்துக்குள்ள அவைக்குள்ள வந்து தலையிட முடியாது. சோ அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான பதவி வந்து சபாநாயகர் பதவி.
ம். ம்.
சோ இது வந்து இவங்க ஆதரவு தெரிவிச்சாங்கல்ல, சந்திரபாபு நாயுடு நிதிஷ்குமார் ஆதரவு தெரிவிச்சாங்கல்ல, இவங்களுக்கு வந்து முக்கியமான பதவிகள் கொடுக்கப்படும், சபாநாயகர் பதவியை நாங்க கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு நெருக்கடியில தான் இவங்க கூட்டணி அமைச்சாங்க, சப்போர்ட்டும் பண்ணாங்க, பாஜக அரசு அமையறதுக்கு சப்போர்ட் பண்ணாங்க.
ஆமா. ம். ஆமா வச்சாங்க.
ஆனா இவங்களுக்கு முக்கியமான கேபினெட் மினிஸ்டரும் தரல. சரி, ஒருவேளை சபாநாயகர் தருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்து தான் இவங்க வந்து நீடிச்சிருந்தாங்க.
ம். ம்.
ஆனா இப்ப சபாநாயகரும் வந்து பாஜகவுக்கு விட்டு கொடுத்துருக்காங்க.
ம்.
என்ன ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருப்பாங்க அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு.
ம்.
இல்ல இவங்க அதாவது புலி பதுங்கிறது வந்து பாய பயத்துல பாயறதுக்கு தான் அப்படின்ற மாதிரி இவங்க அமைதியா இருந்துட்டு லாஸ்ட் மினிட்ல வந்து இந்தியா கூட்டணிக்கு ஆதரவு தெரிவிச்சு என்டிஏ கூட்டணியை கவிழ்ப்பாங்களா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும்.
பாயறதுக்குன்னு சொல்லுவாங்க. ஆமா. ம். ம்.
ஸோ எதுவா இருந்தாலும் நாடாளுமன்ற சபாநாயகர் எலெக்ஷன் நம்ம எதிர்பார்த்திருந்தபடியே ஒருவேளை நடந்து முடிஞ்சிச்சு.
முடிஞ்சிருச்சு. ஆமா.
சபாநாயகரா ஓம் பிர்லா வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு.
ஆமா தினேஷ், நீங்க சொன்னது வந்து கரெக்ட் தான். ஆஹ் சோ எப்படினாலும் மோடி வந்து அவரோட பங்குக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணாம இருக்க மாட்டார் அப்படின்றது நம்ம யோசிச்ச மாதிரியே தான் இப்ப நடந்திருக்கு.
ஆமா,
பட் நிதிஷ்குமாரும் அந்த சந்திரபாபு நாயுடு அமைதியா இருக்கிறதுக்கான காரணம் வந்து இனிமேல் தான் கொஞ்சம் கொஞ்சமா வந்து தெரிய வரும் கண்டிப்பா.
இனிமேல் தான் நம்மளுக்கு தெரிய வரும். ஆமா
சோ அதை தாண்டி இன்னைக்கு வந்து நம்மளோட ராகுல் காந்தி வந்து எதிர்கட்சி தலைவரா ரொம்ப ஸ்ட்ராங்கா வந்து பதவி ஏற்றிருக்கார் போல இருக்கு.
ஆமா
அவர் பதவி ஏற்கும் போது அந்த அரசியல் சாசனம் புக்கையும் கையில வச்சுக்கிட்டு பதவி ஏற்றிருக்கிறதா வந்து நிறைய செய்திகள் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆமா அது அவரு மட்டும் இல்ல, நிறைய எதிர்கட்சி தலைவர்கள் காங்கிரஸா இருக்கட்டும், மத்த கட்சிகளா இருக்காங்களா, கூட்டணி கட்சியில இந்தியா கூட்டணி கட்சியில அவங்களாம் வந்து என்ன பண்ணிருக்காங்க, அந்த அரசியல் சாசன புஸ்தகத்தை வச்சு தான் பதவி போனாங்க.
ம். ம். ஆமா. ம். ஆமா. ம். ம்.
இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, ஆஹ் நாடாளுமன்ற அந்த லோக்சபாவுடைய எதிர்கட்சி தலைவர் இருக்கார்ல, அவர் வந்து ராகுல் காந்தியா வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க இந்தியா கூட்டணி சார்பா.
ம். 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 ம்.
இப்ப என்னன்னா பாஜகவுக்கு ஒரு செக்கு வச்ச மாதிரி தான்.
ம்.
இனி நாடாளுமன்றத்துல வந்து ராகுல் காந்தி உதவி இல்லாம எதுவுமே வந்து அவங்க செயல்படுத்த முடியாது. ஒரு ஆணையம் அமைக்கினாலும், ஒரு குழு அமைக்கினாலும், ஒரு ஆணையத்தை தேர்வு செய்யணும்னாலும் எதிர்கட்சி வந்து பிரதான எதிர்கட்சி தலைவர் வந்து பிரதான தலைவரா இருப்பாங்க.
ம். ம். ஆமா. ம்.
ஏன்னா பிரதமர், உள்துறை அமைச்சர், எதிர்கட்சி தலைவர், அதுக்கப்புறம் வந்து மாநிலங்களவை எதிர்கட்சி தலைவர் இருக்காங்களா, இவங்க எல்லாம் சேர்ந்துதான் என்ன பண்ணா ஒரு டீமே வந்து செட் பண்ணும்.
ம். ம். ஆமா.
ஒரு குழு அமைக்கிறதா இருக்கணும், இல்ல இப்ப இந்த பொது கணக்கு குழு, அப்புறம் வந்து தேர்தல் ஆணையம், இது போல நிறைய தேர்வு குழுக்கள் ஆணையம் எல்லாம் இருக்கு.
ம். ம். ஆமா. ம்.
சோ இவங்களால சூஸ் பண்ணோம்னா அந்த குழுல வந்து இவங்களாம் இடம் பெற்றிருக்கணும்.
ம்.
சோ இவங்களுடைய பங்கு இல்லாம பிரதமர் வந்து தன்னிச்சையா வந்து செயல்படுத்த முடியாது.
ம். செயல்பட முடியாது.
ஏன்னா நாடாள் நம்ம வந்து நாடாளுமன்றத்துல வந்து ராகுல் காந்தி எப்படியெல்லாம் கிடுக்குப்பிடி கேள்வி கேட்டாரு, பாஜக எப்படியெல்லாம் திணறச்சாருன்றது இதுக்கு முன்னாடி, அதாவது கடந்த பத்து வருடங்களுக்கு முன்னாடி எப்படியெல்லாம் திணறடிச்சாருன்றது நம்ம வந்து பார்த்திருக்கோம்.
ஆமா. ஆமா.
ஆனா இப்ப வந்து பிரதான எதிர்கட்சி தலைவரா இருக்காரு.
ஆமா.
இந்த பிரதான எதிர்கட்சி தலைவர் வந்து எதுக்கு ஒப்பிடுறாங்கன்னா, கேபினெட் மினிஸ்டர் அந்தஸ்து வந்து அவங்களுக்கு வந்து அந்த ஈடா இருக்கும் அப்படின்ற மாதிரினா இவருக்கு கீழே வந்து அதிகாரங்கள்லாம் கொஞ்சம் இருக்கு.
ம், ம், ம்.
அந்த குழுக்கள் அமைக்கிறது, ஆணையம் அமைக்கிறது, அதெல்லாம் வந்து என்னன்னா எதிர்கட்சி தலைவர் இல்லாத மாதிரி செயல்பட முடியாது.
ம்.
அவருடைய ஒப்புதலோட தான் செயல்படும்.
ம்.
அவர் ஓகேனா ஓகே, இல்லைன்னா இல்லை. அந்த மாதிரி ஒரு டிஃபிகல்ட்டான பொசிஷன்ல பாஜக இருக்கு ராகுல் காந்தி உள்ள வந்தது மூலியமா.
இல்ல.
சோ இந்த மாதிரி ஒரு பொசிஷன்ல பாஜக வந்து திக்கு திணறாடுது ராகுல் காந்தி உள்ள வந்ததுனால அப்படின்னு. ஏன்னா நம்ம ஓம் பிர்லா ஜெயிச்சார்ல, அவரை அந்த சபாநாயகர் பதவிக்கு அப்ப சீட்ல உட்கார வைக்கிறது கூட பிரதமர் போனாரு, எதிர்கட்சி தலைவர் தான் போகணும்.
ஆமா, ஆமா. ம், ம்.
அப்ப என்ன பண்ணாரு, ராகுல் காந்தி தான் கூப்பிட்டுருக்காங்க.
ஆமா. ம்.
ராகுல் காந்தி போயிட்டு சபாநாயகருக்கு கைக்கு ஹேண்ட் ஷேக் பண்ணி அவங்கள கூட்டின்னு போயிட்டு விட்டுருக்காங்க.
ம். ம்.
சோ இதெல்லாம் ஒரு புறம் இருக்கும்போது பாஜகவுக்கு இது பெரிய பின்னடைவு அப்படின்ற மாதிரி.
ம்.
ஏன்னா இதுல வந்து காங்கிரஸ் சார்பா மல்லிகார்ஜுனா கார்கவும் ராகுல் காந்தி ரெண்டு உறுப்பினர்கள் இருக்காங்க.
ஆமா. ம், ம்.
சோ இவங்க ரெண்டு பேருடைய ஒப்புதல் இருந்தா தான் அவங்க வந்து எதனா ஒரு குழுக்கள் அமைக்கிறானோ ஒரு ஆணையம் அமைக்கிறானோ எது இருந்தாலும் அவங்களுடைய ஆமா அவங்களுடைய பர்மிஷன் இருந்தால் தான் செயல்படுத்த முடியும்.
ம். செயல்படுத்த முடியும். ம்.
சோ இதுல வந்து இன்னொன்னு என்னன்னா, ராகுல் காந்தி பதவி பிரமாணம் செய்ய எடுத்துக்கிட்டாங்க நீங்க சொன்னீங்களே, எம்பியா வந்து பதவி பிரமாணம்.
ம். ஆமா, ஆமா. ம்.
அவர் பதவி பிரமாணம் எடுக்கும் போது ஒரு விஷயத்த நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும்.
ம்.
என்னன்னா எல்லாரும் வந்து என்ன பண்ணாங்க, பதவி பிரமாணம் செஞ்சுட்டு சபாநாயகர், அது தற்காலிக சபாநாயகர் இருக்கார்ல, அவருக்கு ஹேண்ட் ஷேக் பண்ணிட்டு போனாங்க.
ம்.
ஆனா ராகுல் காந்தி என்ன பண்ணாருன்னா ஆஹ் சபாநாயகருக்கு வந்து கை கொடுத்தாரு.
ம். ம். ம்.
அது பக்கத்துல ஒரு அதிகாரி நிப்பார்ல, அந்த அதிகாரிக்கு ஹேண்ட் ஷேக் பண்ணாரு.
ம்.
பின்னாடி ஒரு காவலாளி இருப்பார்ல, காவலாளிக்கும் ஹாய் சொல்லிட்டு போனாரு.
ம். ம்.
அந்த அளவுக்கு சமத்துவமா இருக்காரு நம்ம ராகுல் காந்தி.
ஆமா. ம்.
சோ இந்த விஷயம் வந்து எல்லாரும் வந்து என்ன பண்றாங்கன்னா, இந்த அளவுக்கு ஃப்ரெண்ட்லியாவும் சமத்துவமா இருக்காரு, எல்லாரும் ஈக்குவலா பாக்குறாரு, அப்ப ராகுல் காந்தி வந்து நம்ம வந்து பிரதமரா ஆக்குறதுக்கு தவற விட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு சிலர் ஃபீல் பண்றாங்க.
ம். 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 ஃபீல் பண்றாங்க.
இருந்தாலும் ஒரு சிலர் நம்ம அவர் எப்பவுமே இப்படிதான் போல இருக்கு. ஏன்னா அவர் பிரச்சாரங்கள் ஆக்டிவிட்டிஸ்ல கூட நம்ம திடீர்னு என்ன பண்ணாரு, ஜனங்களோட ஜனங்களா போனாரு, முடி வெட்டுற கடையில போய் உட்காந்தாரு, அப்புறம் பிளாட்ஃபார்ம்ல உட்காந்துருந்தாரு, மூட்டை தூக்குனாரு, இது மாதிரி நிறைய ஆக்டிவிட்டிஸ் பார்த்தல.
ஆமா. ம். ஆமா, ஆமா. ம். ம். ஆமா.
சோ அவைக்குள்ளேயே என்ன பண்ணாரு, எல்லாருக்கும் ஈக்குவலா இருக்கணும் சபாநாயகர் ஹேண்ட் ஷேக் கொடுத்துட்டு அவரோட அதிகாரிக்கு ஹேண்ட் ஷேக் கொடுத்துட்டு பின்னாடி இருக்கிற காவலாளிக்கும் ஒரு ஹாய் காட்டிட்டு சமத்துவமா எல்லாரும் ஈக்குவலா பார்க்கணும் அப்படின்றத ஒரு எல்லாருக்கும் உணர்த்திட்டு போன மாதிரி அவருடைய பதவி ஏற்பு வந்து இருந்தது.
ம். ம். ம்.
சோ இது வந்து நிறைய நிறைய பேரால பகிரப்பட்டிருக்கு, நிறைய நிறைய பேரால பேசும் பொருளாவும் ஆயிருக்கு.
சரி தினேஷ், ராகுல் காந்தி பத்தி நம்ம ஆல்ரெடி இந்த மாதிரி அவரோட யதார்த்தமான விஷயங்கள் வந்து நிறையவே பேசியிருக்கோம். அது கண்டிப்பா வந்து மக்களுக்குமே தெரியும். சோ எல்லாருமே வந்து அதை தான் எதிர்பார்த்திருப்பாங்க, மறுபடியும் இவர் வந்திருந்தா நல்லா இருக்குமே. கண்டிப்பா அந்த ஒரு வருத்தம் வந்து எல்லாருக்குமே இருக்கதான் செய்யும்.
நிச்சயமா நிச்சயமா.
சோ அதை தாண்டி நம்ம தமிழ்நாட்டு நியூஸுக்கு வந்துருவோம் தினேஷ்.
ம்
அதாவது நம்மளோட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து சட்டசபையில வந்து இன்னைக்கு ஒரு தீர்மானம் முன்மொழிஞ்சிருக்காரு. அது என்ன அப்படின்னா, கண்டிப்பா ஒன்றிய அரசு வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும் அப்படின்ற மாதிரி ஒரு தீர்மானத்தை முன்மொழிஞ்சிருக்காங்க.
ஆமா ஆமா முன்மொழிஞ்சிருக்காரு. அந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கு. என்ன அப்படின்னா ஜாதிவாரி கணக்கெடுப்பு வந்து மத்திய அரசு நடத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம். ஆமா. ம்.
இது வந்து என்னன்னா நம்ம G K Mani, P M K M L A G G K Mani இருக்காருல்ல, அவர் என்ன பண்ணாரு, வன்னியர்களுக்கு வந்து உள்ஒதுக்கீடா வந்து பத்து புள்ளி ஐந்து சதவீதம் வந்து நீங்க நிறைவேற்றணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
ம். ம்.
ஆனா இந்த ஆட்சி சமூக நீதி ஆட்சி, சமத்துவ ஆட்சி, எல்லாருக்கும் எல்லாரும் கிடைக்கணுன்றது ஆட்சி.
ஆமா. ம்.
இதுல வந்து மாநில அரசு வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தலாம், அதுல சட்டப்பிரிவுகள்லாம் இருக்கு.
ம்.
ஆனா அந்த சட்டப்பிரிவின் படி நடத்தினா இது வந்து ஃபெயிலியர் ஆகும். அது மாதிரிதான் பீகார்ல நடந்திருக்கு.
ம்.
பீகார்ல வந்து நடத்துனதுனால உயர்நீதிமன்றம் அதை ரத்து செஞ்சிருக்கு.
ம். ம்.
சோ அது மாதிரி இப்ப நடத்துது எப்படி சொல்றது, நடத்துறது வந்து நடத்தலாம், ஆனா அது வேஸ்ட், ஒன்னும் பயன் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
ம், ம்.
ஆனா மத்திய அரசு வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தி அதுல மக ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினா அது ஸ்ட்ராங்கா நிற்கும்.
ம்.
அது வந்து உச்ச நீதிமன்றம் போனாலும் சரி, எந்த நீதிமன்றமும் அதை வந்து ரத்து செய்ய முடியாது.
நிக்கும். ஆமா. ம். ம், ம்.
சோ அதனால நான் என்ன பண்றேன்னா, மத்திய அரசு வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தணும், ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு சொல்லிட்டு தீ தனி தீர்மானம் ஒண்ணு நிறைவேற்றிருக்காரு.
ம். ம்.
ஏன் அப்படின்னு சொன்னா பத்து வருஷத்துக்கு ஒரு முறை என்ன பண்ணணும், மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கணும். இது வந்து ரூல்ஸ், விதி.
ஆமா. ம், ம்.
ஏன்னா ஜனத்தொகை எவ்வளவு இருக்கு, ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி ஜாதிகளை எத்தனை சதவீதம் இருக்காங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கணும்.
ம். ஆமா. ம்.
அப்படின்றதுனால பத்து வருஷத்துக்கு ஒரு முறை இருக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இவங்க எடுக்கல. ஏன்னு கேட்டாங்கன்னா கொரோனா அது இதுன்னு சொல்லிட்டு காலம் தாழ்த்திருந்தாங்க மத்திய அரசு.
ம், ம். ஆமா.
ஆனா கொரோனா முடிஞ்சு மூணு மூணு வருஷம் ஆயிருச்சு. ஆனா இன்னமும் ஏன் இவங்க தாமதப்படுத்துறாங்க?
ஆமா.
சோ மத்திய அரசு வந்து அரசியல் சாசனப்படி அந்த சட்டத்திட்டத்தின்படி அவங்க மக்கள் தொகை எடுத்துட்டு அதுல மாநில அரசு வந்து மக்கள் தொகை இவ்வளவு எடுத்திருக்காங்க, இதுல வந்து நாங்க ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்திருக்கோம், மத்திய அரசு நடத்திச்சுன்னா அப்போ அதுல கொடுத்தாங்கன்னா அதுல ஒரு பயன் இருக்கு, அதுல முழு வடிவம் பெறும்.
ம், ம். ம். ம்.
சோ இப்போ வந்து மாநில அரசு நீங்க வந்து இது பண்றதுனால ஒரு பிரயோஜனமும் இல்லை.
ம், ம். ம்.
அதை நாங்க எடுத்து இயற்றினாலும் கோர்ட்டுக்கு போனா அது வந்து ரிஜெக்ட் ஆகும் அப்படின்ற மாதிரி தெள்ள தெளிவா வந்து கிளிப்பிள்ளைக்கு சொல்ற மாதிரி அப்படி சொல்லுவாங்கல்ல, கிளிப்பிள்ளைக்கு சொல்ற மாதிரி நம்ம முதலமைச்சர் வந்து அழகா ஒவ்வொரு சட்டத்திட்ட அந்த வடிவத்தின்படி அந்த பிரிவின்படி உட்பிரிவின்படி அழகா எடுத்து சொல்லி அந்த தீர்மானத்தை நிறைவேற்றிருக்காங்க.
ஆமா. ம். ம். ஆமா. ம். ம். ம்.
இதற்கு பாஜக ஆதரவு தெரிவிச்சிருக்கு.
ம்.
சோ அந்த சீக்கிரமா வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா இதை வந்து இந்த சட்டத்தை ஏற்றிருக்காங்களே, தீர்மானத்தை நிறைவேற்றிருக்காங்களே, இதை கருத்தில் கொண்டு மத்திய அரசு என்ன பண்ணணும்னா மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்து ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தி முடிக்கணும்.
ஆமா, ஆமா. ம். ம்.
அது மீறிதான் எத்தனை சதவீதம் யார் யாருக்கு எந்தெந்த பிரிவுக்கு எத்தனை சதவீதம்ன்றத நம்ம வந்து முடிவு பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி ஸ்டாலின் அழகா சொல்லி முடிச்சிருக்காரு.
ஆமா. இடஒதுக்கீடு செய்ய முடியும்ன்ற முடிவு பண்ணணும். ம். சரி தினேஷ், இப்போ அதே சட்டசபையில வந்து இந்த அதிமுக அவங்க வந்து கருப்பு சட்டை அணிஞ்சிட்டு போயிட்டு அந்த கள்ளச்சாராய விஷயத்துக்காக அமளியில ஈடுபட்டு வெளிநடப்பெல்லாம் செஞ்சிருக்காங்களாமே.
ஆமா, அது வந்து டெய்லி அவங்க அதான் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா.
இன்னைக்கு வந்து அவங்க பண்ணதுனால சபாநாயகர் என்ன பண்ணிருக்காரு, இந்த கூட்டத்தொடர், அதாவது இந்த மாசம் கூட்டத்தொடர் நடக்கல, இந்த கூட்டத்தொடர்ல ஒரு தொடர்ல கூட அவங்க கலந்துக்க கூடாது அப்படின்ற மாதிரி ரூல்ஸ் போட்டாரு.
ஆமா. ம். ம்.
என்ன விஷயம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இவங்க வந்து மக்களுக்காக நிக்கிறாங்க, எதிர்கட்சின்றது மக்களுக்காக நிக்கிறாங்க, இறந்தவர்களின் உயிர்களுக்கு வந்து இவங்க வந்து முழுமையா நிக்கிறாங்க அப்படின்றது இவங்க பொறுப்புணர்வோடு உணர்ந்திருந்தா என்ன பண்ணிருக்கணும்?
ம். ஆமா. ஆமா. ம்.
ஏன்னா இதுக்கு முன்னாடி இவரும் சிஎம்மா இருந்திருக்காரு.
ஆமா, ஆமா.
அப்ப அந்த விதிகள், சட்ட விதிகள்லாம் தெரியல.
ம்.
சட்ட விதிகள்ன்ற போது சட்டப்பேரவையோட விதிகள் வந்து இவருக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும்.
ம், ம்.
சோ இவர் என்ன பண்ணிருக்காங்க, டெய்லி வந்து என்ன பண்ணிருக்காங்க, கொஸ்டின்ஸ் கேட்கும் பொழுது அந்த கேள்வி நேரம் வரல, அந்த டைம்ல வந்து அமளியில ஈடுபட்டிருக்காங்க.
ம். ஆமா. ம்.
ஒவ்வொரு முறையும் இவங்க என்ன பண்ணிருக்காங்க, வெளிநடப்பு செஞ்சிருக்காங்க.
ம்.
சோ ஒவ்வொரு முறையும் அவருக்கு வந்து ரெக்வஸ்ட் கொடுத்திருக்காங்க, அதாவது நீங்க வந்து வெளிநடப்பு செஞ்சு திருப்பி கலந்துக்கணும், இவங்களை நீக்கிறேன் சபாநாயகர் ஆர்டர் பண்ணது, நம்ம முதலமைச்சர் என்ன பண்ணிருக்காரு, அவங்களை உள்ள கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு கிரேஸ் கொடுத்திருக்காங்க.
ம். ஆமா. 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 ஸ்டாலின் சொல்லியிருக்காரு. ம்.
சோ இன்னைக்கு என்ன பண்ணிருக்காங்கன்னா பயங்கரமா வந்து வெளிநடப்பு செஞ்சிருக்காங்க. இன்னைக்கு ஏன் அவங்க செஞ்சாங்க அப்படின்னும் போது, இவங்க வந்து அந்த ஜாதி வாரி கணக்கெடுப்பு சொன்னல, ஒன்றிய அரசு ஜாதி வரைக்கும் அதுக்கு வந்து இவங்க இருந்தாங்கன்னா ஆதரவு தெரிவிக்கணும்ல.
ஆமா, ஆமா. ம்.
அப்ப பாஜக எதிர்ப்பு தெரிவிச்சு ஆதரவு தெரிவிக்கணுமா அப்படின்ற ஒரு கேள்வி தெரிஞ்சுக்க.
ம். ம்.
ஆனா பாஜகவே ஆதரவு கொடுத்திருக்கு, அது வேற விஷயம். ஆனா இவங்க பாஜக எதிர்த்து ஆதரவு தரணுமா அந்த ஒரு பயத்தினால கூட இவங்க வெளிநடப்பு செஞ்சிருக்காங்களா?
ம்.
ஏன் அப்படின்னா கள்ளச்சாராய விவகாரம்ன்றது வந்து பெரிய இஷ்யூ, அது வந்து யாராலையும் மறுக்க முடியாது.
ஆமா. மறுக்க முடியாது.
ஏன்னா அது ஸ்டாலின் அவர் முதல்வர் என்ன பண்ணிருக்காரு, அது மறுக்கல, அது நியாயப்படி தான் பேசியிருக்காரு.
ஆமா.
ஏதோ தப்பு நடந்திருக்கு, அதை நாங்க கொடுத்து அதை நான் சரி செஞ்சிட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
ம்.
ஆனா இதையே கொண்டு நீங்க ஏன் அரசியல் செய்யணும்?
ஆமா.
ஏன் இதையே கொண்டு அரசியல்? நீங்க உண்மையா கள்ளச்சாராயம் குடிச்ச உயிர் குடிச்சு இறந்தாங்கல்ல, அவங்களுக்கு உண்மையா நீங்க அவங்க பக்கம் நிக்கிறீங்கன்னா கேள்வி நேரம் முடிஞ்ச பிறகு நான் உங்களுக்கு டைம் தரேன், அதுல நீங்க விவாதிக்கலாம் சொல்லிட்டு சபாநாயகரே சொல்லியிருக்காரு.
ம். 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 ம்.
சோ அப்ப நீங்க என்ன பண்ணிருக்கணும், கேள்வி நேரத்தை முடிஞ்சு மக்கள் பிரச்சனை நீங்க எடுத்து பேசினா, உங்களுக்கு கள்ளக்குறிச்சியில வந்து உயிரிழந்தாங்கல்ல அவங்க மட்டும் மக்கள் இல்ல, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் உங்களுக்கான ஒரு ஆதரவான மக்கள் இருப்பாங்களே, அவங்களுக்காகவும் நீங்க தானே பொறுப்பெடுத்துக்கணும்.
ம். ஆமா, ஆமா. ம். ஆமா.
அப்ப அவங்களுக்கான கேள்வி நேரத்தை வந்து மானிய கோரிக்கை வந்து அவங்களுக்கான கேள்வி நேரத்தை வந்து நீங்க கேள்வி கேட்டு அதுல நியாயம் பெற்றுக்கலாமே.
ம். ம்.
ஏன்னா ஜென்ரலா நம்மளுக்கு வந்து கேள்வி கேட்கறது தானே.
கரெக்ட் தானே.
ஏன்னா இப்போ வந்து கள்ளக்குறிச்சியில மட்டும்தான் உங்களுக்கு ஜனங்க இருக்காங்க, அதை வச்சுதான் நீங்க அரசியல் பண்ணணுமா?
ஆமா, ஆமா. ம்.
இதுல வந்து மத்த தொகுதி மக்கள் மேல உங்களுக்கு அக்கறை இல்லையா? ஏன் நீங்க வந்து இதே பிடிச்சி வந்து பண்ணீங்க?
ஆமா.
அந்த கேள்வி நேரம் முடிஞ்ச பிறகு மானிக்க கோரிக்கைகள் ஒவ்வொரு உறுப்பினர்களும் கேள்வி கேட்கணும்.
ஆமா.
அது உங்க உறுப்பினர்கள் உங்க தொகுதி மக்கள் சார்பா நீங்க என்ன பண்ணிருக்கணும், கேள்வி கேட்டிருக்கணும்.
ம்.
அதை விட்டுட்டு கள்ளச்சாராயத்தை மட்டும் நீங்க பிடிச்சிருந்து இதுல வந்து நீங்க அரசியல் செய்யறது வந்து நியாயம் இல்ல. இதுல அவை முன்னவர் என்ன சொல்லியிருக்காரு, துரைமுருகன் என்ன சொல்லியிருக்காரு, இவங்க விளம்பரத்துக்காக தான் இந்த மாதிரி பண்றாங்க.
ஆமா. ம், ம்.
ஏன்னா இவங்க வந்து கருப்பு சட்டை அணிஞ்சிட்டு வந்துட்டு டெய்லி நாள சட்டசபைக்குள்ள வந்துட்டு குரல் கொடுத்துட்டு வெளிநடப்பு செய்யறாங்க, பிரஸ் மீட் பாக்குறாங்க, இது பண்றாங்க.
ஆமா. வெளிய போயிட்டு பிரஸ் மீட் குடுத்துட்டு. ஆமா.
இதுல என்ன பிரயோஜனம்? மக்களுக்காக என்ன பேசுறாங்க? இந்த கருப்பு சட்டை அணிஞ்சுன்னு வந்து பேசுறது அதுக்கான மரியாதை என்ன கொடுக்குறாங்க?
ஆமா.
இவங்க எதுக்காக இந்த கள்ளச்சாராய விவகாரம் எடுத்துக்கிறாங்க? எடுக்க நான் தப்பு சொல்ல வரல.
ம்.
அதனால இவங்களுக்கு என்ன பையன் என்ன எடுத்து பேசியிருக்காங்க?
ம், ம்.
ஒண்ணுமே பேசலையே.
ஆமா.
சட்டசபைக்குள்ள வந்து அந்த கேள்வி நேரம் முடிஞ்சிட பிறகு இவங்க கேள்வி கேட்டா முதல்வர் பொறுப்பு பொறுப்பா இருந்து பதில் சொல்ல போறாரு.
ஆமா. பதில் சொல்வாரு.
இவங்க அதுக்குள்ளேயே வந்து வெளிநடப்பு செய்றாங்க, இவங்க வந்து விளம்பரத்துக்காக தான் பண்றாங்க, இது அரசியலை தான் ஆக்குறாங்க அப்படின்ற மாதிரி அவர் பேசியிருக்காரு.
ம். ம்.
சாமானியோட மக்களும் வந்து என்ன பண்றாங்க, எதிர்கட்சி தலைவர் வந்து மேல வந்து குறை சொல்றாங்க. என்னன்னா இவர் வந்து தோல்வி விட்டுறாரு, இப்போ இதை வந்து மாத்தணும்.
ஆமா.
அதாவது எதிர்கட்சி தலைவர் வந்து நான் எதிர்கட்சியா இருக்கேன், பெரும்பான்மை எதிர்கட்சியா இருக்கேன் அப்படின்னு மாத்துறதுக்காக கள்ளச்சாராய ஒரு விஷயம் மாத்திரம் நீங்க எடுத்து இது பண்றீங்க, ஆஹ் ஆளுநரை போய் நீங்க சந்திக்கிறீங்க, நீட் விவகாரத்தை ஏன் எடுக்கல அப்படின்ற மாதிரி ஒரு சிலர் வந்து கேள்வி கேட்கறாங்க.
ஆமா. ம். ம். ஆமா. ஆமா.
ஏன்னா அதுவும் மாணவர்கள் பிரச்சனை தானே.
ம். அதுலயும் எத்தனையோ உயிர் போச்சுல்ல.
நீங்க நீட்டு ஆஹ் எத்தனையோ உயிர் போயிருக்கு, எத்தனையோ மாணவர்கள் ஏமாற்றப்பட்டிருக்காங்களே, அவங்களுக்காக நீ ஏன் குரல் கொடுக்கல?
ஆமா.
வெறும் கள்ளச்சாராயம் கள்ளச்சாராயம் கள்ளக்குறிச்சி சம்பவத்தை குறித்து நீங்க பேசுறீங்க, நீட் விவகாரத்தை குறித்து நீங்க இது வரைக்கும் ஆளுநர்கிட்ட எதனா கடிதம் கொடுத்துருக்கீங்களா, எதனா பேசிருக்கீங்களா?
ம், ம். பேசல. ஆமா. ம்.
அதெல்லாம் விட்டுட்டு இதை மட்டும் இது பண்றீங்களா? அதுவும் இல்லாம மத்த தொகுதி மக்களுடைய கோரிக்கையை வந்து நீங்க நிராகரிக்கிறீங்களா, கள்ளக்குறிச்சியை மட்டும் நீங்க அதே கையில அதே கையில பிடிச்சி நீங்க அரசியலாக்குறீங்க அப்படின்ற மாதிரி பயங்கரமா கேள்வி.
ம். ம். ஆமா. ம்.
இதெல்லாம் எதுக்குன்னா இவர் அரசியல்ல தோத்துட்டாரு, அதுவும் இல்லாம படு தோல்வி தோத்துட்டாரு. இதை மாத்துறதுக்காக என்ன பண்றாருன்னா இது மாதிரி ஒரு டிராமா கிரியேட் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் வந்து ஒரு சிலர் கருத்து வைக்கிறாங்க.
ஆமா.
ஸோ எதுவா இருந்தாலும் நம்மளுக்கே நல்லா தெரியும், இது வந்து கள்ளக்குறிச்சி சம்பவத்தை வச்சு அதிமுக பயங்கர அரசியல் பண்றாங்க.
கண்டிப்பா அவங்க கேக்குறதெல்லாம் ஆமா. அரசியல் பண்றாங்க. ஆமா.
மக்களுக்காக உண்மையாக அவங்க நிக்கல.
ம்.
மக்களுக்கு உண்மையா நிக்கிறாங்கன்னா மாணிக்க கோரிக்கை கேள்வி பதில் அந்த கேள்வி நேரத்தை கடைபிடிச்சிட்டு மீதமுள்ள அது சபாநாயகர் தரேன்னு சொல்றாரு, தரமாட்டேன்லாம் சொல்ல, தரேன்னு சொல்றாருல, அந்த நேரத்துல நீங்க கள்ளக்குறிச்சி சம்பவத்தை வந்து விசாரிக்கலாம் அப்படின்ற மாதிரி எல்லாரும் கேள்வி கேட்கறாங்க.
ஆமா. ம். ம்.
நம்மளுக்கு அது கிளீனா தெரியுது. சோ அதிமுக வந்து கள்ளக்குறிச்சி சம்பவத்தை வச்சு அரசியல் பண்றாங்க, நீட்டு விவகாரத்தை கையில எடுக்கல, அதை நீங்க வந்து மாணவருடைய இது வந்து நீங்க தள்ளுபடி செஞ்சுட்டு கள்ளக்குறிச்சி சம்பவத்தை வச்சு நீங்க அரசியல் பண்றீங்கன்றதுதான் பெரும்பாலானுடைய குரலா இருக்குது.
ஆமா. ம். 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 கண்டிப்பா தினேஷ், இப்ப நீங்க சொல்ற மாதிரி இவங்க வந்துட்டு நாங்க இருக்கோம் அப்படின்றத காட்டிக்கிறதுக்காக, மக்களுக்கு தெரியணும் அப்படின்றதுக்காக இந்த விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா. ம்.
அதாவது கடமையை செய் பலனை எதிர்பார்க்காதே அப்படின்ற மாதிரி இவங்களோட கடமையை மக்களுக்கு கரெக்டா இவங்க செஞ்சாலே அடுத்து வர எலெக்ஷன்லயாவது இவங்க வந்து ஓரளவுக்காவது வந்து வர முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஆமா. நிச்சயமா.
சோ அதுக்கான முயற்சிகளை இவங்க மேற்கொள்றது நல்லது.
நல்லது. ஆமா.
சோ இப்ப அடுத்ததா வந்து நம்ம பாஜக, தமிழ்நாட்டுல பாஜகன்ற ஒரு விஷயம் இருக்கு. அதுலயும் நிறைய விமர்சனங்கள் அந்த மாதிரி எல்லாம் இருக்கு.
ம்.
இப்ப திருச்சி சூரிய சிவா அவர் வந்துட்டு நாளுக்கு நாள் வந்து பாஜகவை பத்தி நிறைய ரகசியங்கள்லாம் வந்து வெளியே உடைச்சுக்கிட்டே இருக்காராமே.
ஆமா, உடைச்சிட்டே இருக்காரு. என்ன விஷயம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, கொஞ்ச நாளுக்கு முன்னாடி அவர் வந்து பாஜகல வந்து நீக்கிட்டாங்க, என்ன இது பண்ணிட்டாங்க.
ம். ஆமா, நீக்கிட்டாங்க. ம்.
ஏன்னா தமிழிசை பத்தி இவர் வந்து வார்த்தைகள் போறதுனால போனதுனால அது மேலிடத்து வரைக்கும் போயிட்டு என்ன பண்ணாங்க, இவர் வந்து ஓபிசி அணியில வந்து அவர் வந்து என்ன பண்ணாங்க, தூக்கிட்டாங்க, விலக்கிட்டாங்க.
ம். ஆமா. ம். ம்.
அந்த இடத்துல வந்து இதுவா இருந்தது. இவர் என்ன பண்ணியிருந்தாரு, கொஞ்ச நாளுக்கு முன்னாடி நான் அண்ணாமலைக்காகத்தான் வந்தேன், அதனால இரு அவருக்கு உண்மையா தான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லுது.
ஆமா.
அடுத்த ரெண்டு நாளுக்கு அப்புறம் என்ன பண்ணாரு, பல்ட்டி அந்தர் பல்ட்டி அடிச்ச மாதிரி பாஜக வந்து எல்லாரையும் புரட்டி எடுத்தாரு.
ம்.
அண்ணாமலைக்கே டஃப் கொடுத்தாருன்னு வச்சுப்போமே.
ம்.
ஏன்னா ஆஹ் ஊழல் பட்டியெல்லாம் நான் ரிலீஸ் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தார்.
ம்.
பாஜக வந்து மணல் மாஃபியால வந்து யார் யாரெல்லாம் ஊழல் பெற்றிருக்கீங்க, லஞ்சம் வாங்கியிருக்கீங்க அப்படின்ற மாதிரி வெளியிட்டிருக்காங்க.
ஆமா, வெளியிட போறேன்னு சொன்னாரு. ம்.
முக்கியமா தமிழிசை சவுந்தரராஜன் வந்து நான் உங்களை மறந்துட்டேன்னு நினைக்காதீங்க, லிஸ்ட் ரெடி ஆயிட்டு இருக்கு, கூடிய விரைவில் உங்களுக்கு நான் சந்திக்கிறேன், கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னார்.
ம். ஆமா. ம். ஆமா. ஆமா.
பாஜகவை நீங்க வந்து புதுச்சேரியில எந்த அளவுக்கு அழிச்சிங்கன்னு தெரியும், இப்ப தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழ்நாட்டுல பாஜக நீங்க அழிக்க பிளான் பண்றீங்க, நீங்க ஆளுநராக வகித்த தெலுங்கானா, பாண்டிச்சேரி இவங்க கிட்ட நீங்க எவ்வளவு ஊழல் பண்ணிருக்கீங்க, பாஜக எவ்வளவு ஊழல் பண்ணிருக்கீங்க, எல்லா விவரத்தையும் டேட்டா எடுத்துட்டு வந்து நான் உங்களை சந்திக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லுதாரு.
ம். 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 ஆமா. ம். ம்.
இன்னைக்கு என்ன ஒரு விஷயம் புதுசா கிளப்பி போட்டிருக்காருன்னா, முக்குலத்தோர் அவங்க அவங்க சமூகம் இருக்குல்ல, முக்குலத்தோர் சமூகம் வந்து பாஜக வந்து வஞ்சிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொருளை கிளப்பி விட்டுருக்காரு.
ம். ஆமா. ம். ம். ஏதோ ட்விட்டு கூட போட்டிருந்தாரே.
விசேஷமா வந்து ஆமா ட்வீட் போட்டிருந்தாரு. அதாவது பாஜகவுல வந்து முக்குலத்தோர் வந்து வஞ்சிக்கப்படுறாங்க, இதனால வந்து நீக்கப்பட்டாங்களா, இதுக்கு முன்னாடி முக்குலத்தோர் வந்து நீக்கப்பட்டாங்களா பாஜகல இருந்து, அவங்களெல்லாம் நான் ஒன்றிணைத்து என்ன பண்ண போறேன், ஒரு ஆலோசனை மேற்கொள்ள போறேன்.
ம். ஆமா. ம். ம். ம்.
அதாவது மாவட்டம் வாரியா, மண்டலம் வாரியா, ஒன்றியத்தின் வாரியா என்ன பண்ண போறேன், அவங்களெல்லாம் வந்து நான் ஒன்று சேர்ந்து அவங்க கூட வந்து நான் ஆலோசனை மேற்கொள்ள போறேன், நான் மீட்டிங் போட போறேன் அப்படின்ற மாதிரி ஒரு டெஸ்ட் ட்வீட் ஒன்று போட்டிருந்தாரு.
ம். ஆ. ம்.
இதை பார்த்த நம்ம rk suresh இருக்கார்ல, அவர் வந்து என்ன பண்ணிருக்காரு, ஒரு ட்வீட் ஒண்ணு போட்டிருக்காரு, மாப்பிள்ள நான் இங்கதான் இருக்கேன், நீ வந்து இது பண்ணாத அப்படின்ற மாதிரி.
ஆமா. ம். ம். ம்.
என்ன ஒரு விஷயம்னா, நானும் பாஜக தான் இருக்கேன், நானும் முக்குலத்தர் தான், நானும் பாஜக தான் பயணிக்கிறேன், எனக்கு மோடியும் அண்ணாமலையும் எனக்கு வந்து ரொம்ப இதுவா இருக்காங்க, அவங்களுடைய இதை பிடிச்சிதான் நான் வந்திருக்கேன், அதனால வந்து நீ வந்து இது மாதிரி தவறான நியூஸ் எல்லாம் போட்டுட்டு இருக்காத, முக்குலத்தர் வந்து இது மாதிரி கலப்பி விட்டுட்டு இருக்காத, நானும் பாஜக தான் பயணிக்கிறேன், பாஜக தான் நீட்டிப்பேன் அப்படின்ற மாதிரி அவர் ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு.
ம். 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 ஆமா.
இப்ப இவர் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு அவருக்கு இது பண்ணி என்ன ஒரு விஷயம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அதாவது பாஜகல வந்து இந்த நடந்து முடிஞ்ச எலெக்ஷன் வந்து யார் யாருக்கு எவ்வளவு சீட்டு கொடுத்திருக்காங்க அப்படின்ற ஒரு விவரத்தை போட்டிருக்காரு.
ம். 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 ம்.
அதை நான் உங்களுக்கு படிக்கிறேன். அதாவது பாஜக கட்சி வேட்பாளர்கள் பத்தொன்பது பேரு, கவுண்டர் அஞ்சு, நாடார் நாலு, எஸ்சி எஸ்டி நாலு, செட்டியார் ரெண்டு, முக்குலத்தர் ரெண்டு, வன்னியர் ஒன்னு, ரெட்டியார் ஒன்னு. இந்த மாதிரி பத்தொன்பது பேர் வேட்பாளர்களும் இந்தந்த கேஸ்ட்ல வந்து என்ன பண்ணிருக்காங்க, சூஸ் பண்ணிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
ம். ம்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, நாடாரு அவங்க எல்லாம் இருக்காங்கல்ல, அவங்க அப்புறம் எஸ்சி எஸ்டி எல்லாம் நாலு நாலு இதுவா இருக்காங்க.
ஆமா. ம்.
அதுவும் செட்டியார்களும் ஆஹ் முக்குலத்தரும் ஈக்குவலா, அவங்க கேஸ்ட் ஈக்குவலா அவங்களுக்கு ரெண்டு ரெண்டு கொடுத்துருக்காங்க.
ஆ.
வன்னியரும் ரெட்டியாரும் ஒன்னா அவங்களுக்கு ஒரு ஒரு கேஸ்ட் கொடுத்து இது பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு.
ம். ம்.
இன்னொரு விஷயம் என்ன பண்ணுனா, அதாவது நம்ம நயினார் இருக்கார்ல, முக்குலத்தர், அவர் வந்து முக்குலத்தர் நயினார் வந்து இவருடைய அரசியலுடைய இது பண்றது பார்த்து தான், இவருடைய அரசியலுடைய வழிநடத்தல் பார்த்து தான் மத்திய வந்து என்ன பண்ணிருக்கு, இவங்களுக்கு சீட்டு கொடுத்துருக்கு.
ஆமா. ம். ம்.
ஆனா எந்த ஒரு பின்புலமும் இல்லாம திடீர்னு ஒருத்தர் வந்திருக்காரு, அது இல்லாம வளர்ந்து வர போறாரு, அதாவது அண்ணாமலையை மெயின் பண்ணி வளர்ந்து வர போறாரு அப்படின்னு சொல்லிட்டு காட்டி கொடுத்துட்டு அவர் எலெக்ஷன்லயே தோக்கடிச்சிட்டாரு.
ஆமா. ம். ம். ம்.
அதாவது இந்த நான்கு கோடி விவகாரம்ல அதை மென்ஷன் பண்றாரு நம்ம திருச்சி சூர்யா.
ஆ, அந்த நயினார். ஆமா, ஆமா. ஆமா.
ஒருவேளை வந்து நம்ம எல்லாம் பேசியிருந்தோம்ல, நயினார் வந்து நான்கு கோடி மேட்ரு மாத்தின, அதான் அக்யூரேட்டா எந்த கோச்சி சீட்டு நம்பரோட சொன்னா அப்ப அண்ணாமலை தான் மாட்டி விட்டுருப்பாரோ அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலைக்கும் நயினாருக்கும் இப்படி தொடர்பு படுத்தி அவர் பேசியிருக்காரு.
ம். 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 ஆமா. ம்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, ராமதாஸுக்கும் அட்வைஸ் பண்ணியிருக்காரு. என்னன்னா, பாஜக கூட்டணி நீங்க வச்சிருக்கீங்களே, அதாவது டிடிவி தினகரனுக்கும் வன்னியர் சமூகத்திலிருந்த வன்னியர் ராமதாஸுக்கும் ஒரு மெசேஜ் சொல்லியிருக்காருன்னா, நீங்க வந்து பாஜகவோட கூட்டணி வச்சிருக்கீங்க, ஆனா பாஜக கூட்டணியில உங்க என்ன உங்க சமூகம் இருக்குல்ல, முக்குலத்தோர் சமூகமும் வன்னியர் சமூகம் எந்த அளவுக்கு ஈக்குவல் பண்ணியிருக்காங்க பாருங்க, யாரோட ஈக்குவல் பண்ணியிருக்காங்க பாருங்க.
ம். ஆமா. ம். ம். ஆமா. ம்.
சோ இதுக்கு அப்புறமும் வந்து நீங்க என்ன பண்ணணும், இவங்க கூட நீட்டிக்கணுமா, அவங்க கூட்டணியில நீட்டிக்கணுமா அப்படின்ற மாதிரி பயங்கரமா வச்சு வலசு செஞ்சிருக்காரு.
ம். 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 ம்.
சோ இது வந்து நான் பாஜக வந்து தினம் தினம் என்னன்னா ஒரு பகிர கலப்புது, எல்லா தலைவர்களும் வயிற்றுல புலி கரைச்சிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லலாம்.
ம்.
ஏன்னா இவர் வந்து இப்ப ரிலீஸ் பண்ண போறாரு, ஊழல் பட்டியல் ரிலீஸ் பண்ண போறாரு அப்படின்ற ஒரு கலப்பிட்டு இப்போ என்னன்னா இவர் சமூகத்தை வச்சு விளையாடாரு.
ம். ம். ம்.
அதாவது ஏன்னா முக்குளத்துல வந்து என்ன பண்ணிருப்பாங்கன்னா, நிறைய பேர் வந்து என்ன பண்ணிருப்பாங்கன்னா நம்மளும் வஞ்சிக்கப்பட்டிருக்கோம் அப்படின்ற மாதிரி இருப்பாங்க.
ம். ம். ம்.
சோ இவங்களெல்லாம் சந்திச்சு நான் வந்து ஆஹ் இவங்களை சந்திக்க போறேன், மண்டல் வாரியா, மாவட்ட வாரியா, ஒன்றியத்தின் வாரியா இவங்களை சந்திக்க போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, ஒருவேளை இவர் வந்து பாஜகவுக்கு விரோதமா, அதாவது பாஜகவுக்கு ஆப்போசிட்டா ஒரு டீம் ஒரு ஃபார்ம் பண்றாரோ அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி வருது.
ம்.
ஒருவேளை இவர் கட்சியா புதுசா புது கட்சியை ஸ்டார்ட் பண்ண போறாரோ எப்படின்றது தெரியல.
ம். ம்.
ஆனா திருச்சி சூரிய சிவா இது மாதிரி ஒரு சமூகத்தை வச்சு பேசுறது பயங்கரமா வந்து பேசும் பொருளா இருக்கு ட்வீட்ல. சோ எது என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.
ம். சொல்ல முடியாது. இவங்க ஒரு அட்டென்ஷனுக்காக கூட வந்து அவர் அப்படி பண்ணலாம்.
பண்ணலாம். பட் என்னன்னா யாருக்காக நின்ன, அதாவது அண்ணாமலைக்காக தான் நான் வந்தேன், அண்ணாமலைக்காக தான் நான் ஆதரவா பேசினேன், தமிழிசையே வந்து என்ன பண்ணாரு, அண்ணாமலைக்காக தான் நான் தமிழிசை பேசினேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலைக்காக நின்ன இப்போ திருச்சி சூரிய சிவா அண்ணாமலைக்கு ஆப்போசிட்டாவே மாறி இருக்காரு.
ஆமா, ஆமா. ம். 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 ம்.
அண்ணாமலை எதிர்க்கிற அளவுக்கு மாறிட்டாரு.
ஆமா.
ஏன்னா ஆஹ் நயினாரையும் அண்ணாமலையும் தொடர்பு பத்தி பேசியிருக்காருல, நயினார் எங்க வளர்ந்துட போறாரு, அவருடைய அரசியல் தனிப்பட்ட அரசியல்ல வந்து வந்தவர் தான் நயினாரு, அதனாலதான் வந்து மத்தியில வந்து என்ன பண்ணாங்க, அவரை பார்த்தா சீட்டு கொடுத்தாங்க திருநெல்வேலி தொகுதியில.
ம், ம். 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 ம்.
ஆனா ஆஹ் தான் தன்னை விட தான் வளர்ந்து வந்துட போற, முன்னாடி வந்துட போற, அந்த பதவிக்கு தலைமை பதவிக்கு வந்துட போறேன்ட்டு காட்டி கொடுத்து அரசியல் பண்றாங்கல்ல, இவங்களை கூட நீங்க இருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு நயினாருக்கும் கேள்வி கேட்டிருக்காரு.
ம், ம்.
ஏன்னா அந்த நான்கு கோடி விவகாரத்தை வச்சுதான் இவர் என்ன பண்ணிருக்காரு, பேசியிருக்காரு.
ஆமா, ஆமா.
அப்ப அண்ணாமலையும் நயினாரும் இது இது தொடர்பு தான் இந்த கருத்தை பேசியிருக்காரு.
ம். ம்.
சோ எதுவா இருந்தாலும் அரசியல்ல வந்து என்னன்னா யாருக்கும் யாரும் நிரந்தரம் இல்லை, நண்பனும் இல்லை விரோதியும் இல்லை அப்படின்ற மாதிரி நான் அண்ணாமலைக்கு ஆதரவா இருக்கேன், அண்ணாமலைக்காக தான் வந்தேன் அப்படின்னு அண்ணாமலைக்காகவே இருந்தவர் இப்போ அண்ணாமலையும் தேவையில்ல, பாஜகவும் தேவையில்ல.
கண்டிப்பா. ஆமா. ம்.
அதாவது பாஜக எனக்கு தேவையா தேவையான இல்லை, எனக்கு பாஜக வேண்டவே வேண்டாம், வேண்டாம் வேண்டவே வேண்டாம் அப்படின்ற மாதிரி உதறி தள்ளிட்டு அண்ணாமலைக்கு ஆப்போசிட்டாவே இப்ப களை இறங்கி இருக்காரு நம்ம திருச்சி சூரிய சிவா.
ஆமா. ம். அவர் ஆல்ரெடி அந்த பர்த்டேக்கு பேனர் வச்சு அண்ணாமலைக்கு அகைன்ஸ்ட்ன்றத காமிச்சிட்டாரு.
ஒருவேளை அதனால கோவத்துல கூட இருக்கும் இவரை வந்து இந்த அரசியல்ல இருந்து விலகுறதுக்கு.
ம். ஆமா. ம்.
அந்த விஷயம் தெரிஞ்சு கூட இப்ப என்ன பண்ணா எனக்கு வந்து நீ தப்பு குடிக்கிறியா அப்படின்ற மாதிரி திருச்சி சூர்யா எகிரி அடிக்கிறதுக்கு கூட இருக்கலாம்.
ஆமா. ம்.
எப்படியோ அரசியல்ல வந்து நம்ம சொன்னல எதுவோ எதுவோ நிரந்தரம் இல்லை, எப்படி வேணாலும் எப்படி வேணாலும் மாறலாம்.
கண்டிப்பா. ஆமா. நிரந்தரம் இல்ல. யாரையும் வச்சுக்கிட்டு வந்து எந்த தப்பும் செய்யக்கூடாது. இவங்களை வச்சுட்டு ஒண்ணுமே பண்ண முடியலடா அப்படிங்கிற மாதிரி ஆயிடும். அவர் வந்து ஊழல் பட்டியலை வெளியிட்டுட்டாரு அப்படின்னு சொன்னா.
ஆமா
சோ இன்னும் பாஜகல வந்து என்னென்ன குளறுபடிகள் நடக்க போகுது, என்னென்ன விமர்சனங்கள் வந்து வெளியே வரப்போகுது, யார் யார் என்னென்ன பண்ணிருக்காங்க அப்படின்றது வந்து அந்த சின்ன பசங்க சண்டை போட்டுக்கிட்டா மாத்தி மாத்தி சொல்லுவாங்க, நீ இதை பண்ணல நான் இதை பண்ணல, அந்த மாதிரி வந்து வெளியே வரும் அப்படின்ட்டு வந்து மக்கள் மத்தியில வந்து பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு.
ஆமா ஆமா நிச்சயமா.
சோ இன்னைக்கு வந்து நம்ம அரசியல் நிகழ்ச்சியோட நிறைவு பகுதிக்கு வந்து
நாளைக்கு அரசியல்ல நடக்கிற சுட சுட நிகழ்வுகள் எடுத்து வந்து நம்ம அரசியல் நிகழ்ச்சியில அலசி ஆராய்வோம். இந்த நிகழ்ச்சி மதிமுகம் தொலைக்காட்சியில தினமும் காலை எட்டரை மணிக்கு ஒளிபரப்பாகுது. மக்களாகிய நீங்கள் இந்த நிகழ்ச்சியை பார்த்து பேராதரவு தரும் சொல்லிட்டு கேட்டுக்கிறோம்.
மக்களாகிய நீங்கள் வந்து கண்டிப்பா ஆதரவு கொடுக்கணும். அதுக்கு முன்னாடி இந்த நிகழ்ச்சியை பத்தின உங்களோட கருத்து என்ன அப்படிங்கறத எங்களுக்கு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.